வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா வரலட்சுமி விரதம்ங்க. வரலட்சுமி விரதம் 2024 அந்த வருடத்துல எப்ப வருது அப்படின்றத பார்க்க போறோம். பூஜை செய்ய உகந்த நேரம் எப்போ அப்படின்றத பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைக்கிறதுக்கு உகந்த நேரம் எப்போ அப்படின்றத பார்க்க போறோங்க. அதே மாதிரி மகாலட்சுமியை நம்ம வீட்டிற்கு அழைச்சிட்டு வந்துட்டோம். அழைச்சிட்டு வந்துட்டு அந்த மகாலட்சுமிக்கு பூஜை செய்யக்கூடிய உகந்த நேரம் எதுன்னு பார்க்க போறோங்க. அது கூடவே வரலட்சுமி விரதத்தை எந்த முறையில கடைபிடிக்கணும் அப்படின்றத பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த விரதத்தை கடைபிடிக்க முடியாதவங்க என்ன செய்யலாம் அப்படின்றதையும் பார்க்க போறோங்க. அதே மாதிரி இந்த கலசத்தை எப்படி ரெடி பண்ணணும், கலசத்துக்குள்ள என்னென்ன பொருட்கள் போடணும் அப்படின்றதையும் தெளிவாக பார்க்க போறோம். இத்தனையும் இந்த வீடியோக்குள்ள போய் பார்க்க போறோங்க. அதனால இந்த வீடியோ ரொம்பவே இம்பார்ட்டன்ட். அதனால இந்த வீடியோவை எந்த இடத்துலையும் மிஸ் பண்ணாம பாருங்க. அப்பதான் எந்த முறையில எந்த நேரத்துல மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைக்கணும், அழைத்து பூஜை செய்யணும், எந்த நேரத்துல பூஜை செய்யணும் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெளிவா தெரியும். இதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க பிரஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். வரலட்சுமி விரதம் அப்படின்னாலே பெண்கள் பூஜை செய்து மகாலட்சுமியை வழிபாடு செய்வாங்கங்க. வரலட்சுமி விரத பூஜையை செய்தோம் அப்படின்னா உடனடியாகவே திருமண யோகம் கைகூடும். லக்ஷ்மி பூஜை செய்யும் பொழுது நம்ம வீட்டில் வரும் விருந்தினர்களை நம்ம எப்படி உற்சாகமா வரவேற்போமோ அதே மாதிரி தான் வாசல்ல நின்றுட்டு இருக்கக்கூடிய லக்ஷ்மியை நம்ம பாவனை செய்து வீட்டிற்கு அழைப்பது போல பாவனை செய்து நம்ம அந்த மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைக்கணுங்க. வரலட்சுமி விரத பூஜை நடத்தப்படும் வீடுகள்ல மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. லக்ஷ்மியை நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னாலே நீண்ட ஆயுள், புகழ், செல்வம், உடல் நலம் இது எல்லாமே கிடைக்குங்க. 16 செல்வத்தையும் வழங்கக்கூடிய மகாலட்சுமி தேவியை நினைத்து கொண்டு அந்த நாள் முழுவதும் நினைத்து கொண்டு விரதம் இருப்பது அப்படின்றது மகாலட்சுமி விரதம், வரலட்சுமி விரதம் அப்படின்னு சொல்வோம். மங்களத்தையும் மாங்கல்ய பலத்தையும் அளிக்கக்கூடிய இந்த விரதத்தை யாரெல்லாம் இருக்கலாம் அப்படின்னா கன்னி பெண்கள் அப்படின்றவங்க கண்டிப்பா இருக்கணுங்க. அதே மாதிரி திருமணமான சுமங்கலி பெண்கள் கடைபிடிப்பது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இவர்கள் இரண்டு பேருமே இந்த விரதத்தை கடைபிடிக்கும் பொழுது கன்னி பெண்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையுங்க. திருமணம் நடக்காம தடைப்பட்டு இருக்கு அப்படின்றவங்க இந்த ஒரு விரதத்தை கடைபிடித்தாங்க அப்படின்னா கூடிய விரைவில் திருமணம் நடக்கும். திருமணமான சுமங்கலி பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்கும் பொழுது சுமங்கலி பாக்கியம் கிடைக்குங்க. அவங்க கணவர்களோட ஆயுள் நீடிக்குங்க. அது மட்டும் இல்லாம கணவன் மனைவி ஒற்றுமையும் அதிகரிக்கும். அதனால கன்னி பெண்களும் திருமணமான சுமங்கலி பெண்களும் கட்டாயம் இந்த பூஜையை செய்வது அப்படின்றதும், அப்படி இல்லை அப்படின்னா இந்த பூஜை செய்யக்கூடிய வீடுகளில் கலந்து கொள்வது அப்படின்றதையும் செய்திடுங்க. இந்த வருடம் இந்த வரலட்சுமி விரதம் எந்த நாள்ல எப்ப தொடங்குது அப்படின்றத பார்த்துடலாம். இந்த 2024ஆம் வருடம் வரலட்சுமி விரதம் ஆகஸ்ட் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வருதுங்க. அதாவது ஆடி மாதத்தோட கடைசி வெள்ளிக்கிழமையாக இருக்கக்கூடிய அந்த வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வருது. இந்த நாள் பெருமாளுக்கு உரிய நாளாகவும் பார்க்கப்படுதுங்க. ஏன்னா ஏகாதசி மற்றும் துவாதசி இந்த இரண்டு திதிகளும் சேர்ந்து வரக்கூடிய நாளாகவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல பூராட நட்சத்திரமும் மூல நட்சத்திரமும் இணைந்து வருதுங்க. இத்தனை சிறப்பு வாய்ந்த நாள்ல தான் இந்த வரலட்சுமி விரதம் அப்படின்றதும் வருதுங்க. இந்த வரலட்சுமி விரதத்தை நம்ம இருந்தோம் அப்படின்னா அனைத்து தெய்வங்களோட அருளையும் பெற முடியுங்க. அனைத்து தெய்வங்களோட அருளை பெறுவதற்கு ஏற்ற ஒரு நாளாக இந்த நாள் இருக்கு. அதனால கட்டாயம் நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாடு முறையை செய்திடுங்க. இந்த வழிபாடு, இந்த விரதத்தை நாங்க இது வரைக்கும் இருந்தது இல்லைங்க அப்படின்றவங்க எந்த முறையில இருக்கணும் அப்படின்றதையும் சொல்றேன். ரொம்பவே சுலபமான முறையில நம்ம இந்த விரதத்தை கடைபிடித்தா கூட போதுங்க, மகாலட்சுமி நம்ம வீடை தேடி ஓடி வந்துருவாங்க. இப்ப நம்ம மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைக்கிறதுக்கு உகந்த நேரம் எந்த நேரம் அப்படின்றத பார்த்துடலாம். சில பேர் முன்னாடி நாளே மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைச்சிடுவாங்க. நானும் வியாழக்கிழமையே மகாலட்சுமி தாயாரை வீட்டிற்கு அழைத்து 3 நாட்கள் அவங்கள எங்க வீட்டில் வைத்து அவங்களுக்கு நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செய்வாங்க. அது எந்த முறையில அப்படின்றத பார்த்துடலாம். இப்ப 3 நாட்கள் வைக்கிறவங்க 15ஆம் நாள் நாளைய தினத்துல 15/8/2024 வியாழக்கிழமை அன்று மாலை 6 மணி முதல்ல இருந்து 8 மணி வரைக்கும் நல்ல நேரமா பார்க்கப்படுது. அதாவது மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைக்க உகந்த நேரமா பார்க்கப்படுது. அந்த நேரத்துல நீங்க மகாலட்சுமியை அலங்காரம் செய்து வீட்டு வாசல்ல இருந்து உங்க வீட்டிற்கு அழைத்து வந்துடலாம். அந்த நேரத்தை நீங்க யூஸ் பண்ணல, நான் ஒரே நாள்ல தான் வைக்க போறேன் அப்படின்றவங்க 16/8/2024 வெள்ளிக்கிழமை காலையில 6 மணில இருந்து 7:20 வரைக்கும் நல்ல நேரமா பார்க்கப்படுதுங்க. மகாலட்சுமியை வீட்டுக்கு அழைக்க உகந்த நேரமா பார்க்கப்படுது. அந்த நேரத்துல நீங்க மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைத்து நீங்க பூஜைகள் செய்யலாம். இப்ப அந்த மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைச்சிட்டோம், பூஜையை எந்த நேரத்துல செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். ஆகஸ்ட் மாதம் காலையில 9 மணி முதல் 10:20 மணிக்குள்ள நீங்க பூஜை செய்கிறதுக்கு உகந்த நேரமா பார்க்கப்படுது.
16ஆம் தேதி
அதை தவற விட்டுட்டீங்க, அந்த நேரத்தில் செய்யல, ஆனால் மாலை நேரத்தில் செய்கிறீங்க அப்படின்னா மாலை நேரத்தில் 6 மணிக்கு மேலே நீங்கள் எந்த நேரத்துலனாலும் 6 மணிக்குல இருந்து எந்த நேரத்துலனாலும் இந்த பூஜையை செய்யலாங்க. மகாலட்சுமிக்கு பூஜை செய்ய இந்த டயத்தில் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். இப்போ நான் வீட்டில் சாமியை வச்சுட்டேன், காலையிலேயே வச்சுட்டேன்றவங்க காலையிலையும் பூஜை செய்யுங்க. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, காலையில் 9 மணிலேருந்து 10:20க்குள்ளே பூஜை செய்யுங்க. மாலை நேரத்துலையும் பூஜை செய்யுங்க. ஏன்னா நம்ம வீட்டில் மகாலட்சுமி தாயாரே வீட்டில் இருக்காங்க. அவங்களுக்கு 3 வேளையும் நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, அதே மாதிரி 3 வேளையும் நெய்வேத்தியம் மாற்றி மாற்றி வைங்க. ரொம்ப சுலபமான நெய்வேத்தியம் கூட வைக்கலாம். நீங்கள் வேலைக்கு போகிறவங்க பாலை காசி கூட அவங்களுக்கு அதில் பனக்கற்கண்டு அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை கலந்து அவங்களுக்கு நெய்வேத்தியமாக காலையில் வைக்கிறது அப்படின்றத பண்ணிடுங்க. சாயந்தரம் உங்களால் ஏதாவது செய்ய முடிஞ்சுது அப்படின்னா சுண்டல் செய்யலாம், சக்கரை பொங்கல் செய்யலாம். இதெல்லாம் செய்ய முடியல அப்படின்றவங்க கற்கண்டாவது வாங்கி வைத்து படைப்பது அப்படின்றத செய்துடுங்க. ரொம்ப சுலபமான முறையிலையும் நம்ம மகாலட்சுமி தாயாரை உள் அன்போட மன நிறைவோட அழைத்தோம் அப்படின்னா நம்ம வீடை தேடி ஓடி வந்துருவாங்கங்க. ரொம்ப ஆடம்பரம் தேவையே இல்லை. மனசுல அவங்கள ஒரு நொடி நினைச்சு வாமா அப்படின்னாலே நம்ம வீடை தேடி ஓடி வந்துருவாங்கங்க. சரி, இப்ப மகாலட்சுமி விரதத்தை எந்த முறையில கடைபிடிக்கணும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும் இல்லையா? அவங்களுக்கு எந்த முறையில சுலபமான முறையில எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க. அந்த தேங்காயில மஞ்சள் பூசிக்கோங்க. முழுவதும் மஞ்சள் பூசிக்கோங்க. பூசிட்டு குங்குமம் இட்டு அம்மனோட திருமுகத்தை வைத்து வழிபாடு செய்யணுங்க. அம்மன் முகத்தை வந்து நீங்க சந்தனத்தால செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா வெள்ளி முகம் வைத்திருக்கீங்க அப்படின்னா அந்த வெள்ளி முகத்தை அந்த தேங்காயில வைத்து கட்டி நீங்க பூஜை செய்யலாம். இந்த மாதிரி அம்மன் முகமே விற்கிதுங்க. அந்த மாதிரி வாங்கி நீங்க அந்த தேங்காயில வைத்து வழிபாடு செய்வது அப்படின்றத செய்யலாம். இப்ப நீங்க அந்த தேங்காயில அம்மன் முகத்தை வைத்து வியாழக்கிழமை நீங்க வீட்டிற்கு வர வைப்பது, அம்மனை வீட்டிற்கு அழைப்பது அப்படின்றத செய்திடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா வெள்ளிக்கிழமை தான் என்னால் செய்ய முடியும் அப்படின்றவங்க வெள்ளிக்கிழமை அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு வீட்டு வாசல்ல தெளித்து கோலமிட்டுட்டு அதுக்கப்புறம் அம்மனை வெளியில இருந்து நீங்க உள்ள அழைத்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் கலசம் ரெடி பண்ணி அந்த அம்மனை அந்த கலசத்துல உட்கார வைக்கணுங்க. அந்த கலசத்துல என்னென்ன போடணும் அப்படின்றத பார்த்துடலாம். நீங்க பூஜை அறையில ஒரு தலை வாழை இலை போட்டுக்கோங்க. தலை வாழை இலை போட்டு அதுல அக்ஷதைய பரப்பிக்கோங்க. பச்சரிசியில கொஞ்சம் போல மஞ்சளும் நெய்யும் கலந்து அதை எல்லாம் மிக்ஸ் பண்ணி அதை அந்த வாழை இலையில பரப்பி அதுக்கு மேல நீங்க இந்த கலசத்தை வைக்கணுங்க. கலசத்துல என்னென்ன போடணும் அப்படின்றத பார்த்துடலாம். கலசத்துல அக்ஷதையும் வெற்றிலை பாக்கு, மஞ்சள், வெள்ளிக்காசு, ஒரு எலுமிச்சை பழம் இதெல்லாம் உள்ள போட்டுட்டு மாவிலைய கலசத்துல சுத்தி வச்சிடுங்க. அதுக்கு நடுவுல நம்ம இந்த தேங்காயை வைக்கணும். தேங்காயில அம்மனோட முகத்தை வச்சிருந்தோம் இல்லையா, அதை வைக்கணும். அந்த முகத்தையும் தேங்காயையும் இணைத்து அதுல வச்சிடுங்க. இந்த கலசத்துல அம்மனை ஆவகானம் செய்து நம்ம வழிபாடு செய்ய போறோம். இந்த வழிபாடை செய்வதற்கு முன்பாக நீங்க மஞ்சள்ல விநாயகரை பிடித்து பூஜை செய்ததுக்கு அப்புறம் இந்த பூஜையை, இந்த விரதத்தை நம்ம கடைபிடிக்கணுங்க.
வெண்பொங்கலை நெய்வேத்தியமா வைக்கலாங்க. அப்படி இல்லை உங்களால முடிந்தது ஏதாவது செய்ய முடியும் அப்படின்னா கூட அதை செய்தும் நீங்க இந்த வழிபாட்டை செய்யலாங்க. அஷ்டலக்ஷ்மிகளுக்கும் ரொம்ப பிடித்தமான மல்லிகை பூவை தூவி அர்ச்சனை செய்யலாங்க. அர்ச்சனை செய்யும் பொழுது மகாலட்சுமியோட சோஸ்திரம் தெரியும் அப்படின்னா அதை சொல்லலாம். கனகதாரா ஸ்தோத்திரம் தெரிஞ்சுது அப்படின்னா அதை படிக்கலாம். அப்படி இல்லைன்னா மகாலட்சுமி தாயாரே போற்றி அப்படின்னு 108 முறை சொல்லலாம். இப்போ உங்களுக்கு மல்லிகை பூ கிடைக்கல அப்படின்னா நீங்க குங்குமத்தால அர்ச்சனை செய்யலாங்க. பச்சை நிற குங்குமம் கிடைத்தது அப்படின்னா அது ரொம்பவே நல்லதுங்க. பச்சை நிற குங்குமம் கிடைத்தவங்க பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய குங்குமத்தால அர்ச்சனை செய்யுங்க. அப்படி கிடைக்காதவங்க தாளம்பூ குங்குமம் சொல்லுவோம் இல்லையா, மெரூன் கலர்ல, அந்த குங்குமத்தை வைத்தும் இந்த அர்ச்சனை செய்து நீங்க வழிபாடு செய்யலாம். 108 போற்றிகள் அப்படின்னு மகாலட்சுமி போற்றிகள் இருக்கு, அதை சொல்லி வழிபாடு செய்யலாங்க. சில பெண்களால இந்த விரதத்தை கடைபிடிக்க முடியாது. அந்த மாதிரியானவங்க என்ன பண்ணலாம் அப்படின்றது நான் இப்ப சொல்றேங்க. சில பெண்களோட உடல் பிரச்சனை காரணமாக இந்த வழிபாடை செய்ய முடியாது, இந்த வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்க முடியாது. அதனால வருகின்ற வரலட்சுமி விரதத்தப்போ வெள்ளிக்கிழமை கடைபிடிப்போம் இல்லையா, அந்த நாள்ல கடைபிடிக்க முடியாதவங்க அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை தினத்துல கடைபிடிக்கலாங்க. அப்போதும் கடைபிடிக்காத சூழ்நிலை வந்தது அப்படின்றவங்க நவராத்திரி வருது இல்லையா, நவராத்திரி 9 நாட்கள்ல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை தினத்துல இந்த விரதத்தை மேற்கொண்டா மகாலட்சுமியோட அருள் பரிபூரணமாக நம்மளுக்கு கிடைக்குங்க. இந்த நாள்ல நம்ம சில டைம்ல இந்த வெள்ளிக்கிழமையில நம்மளால கும்பிட முடியாதவங்க நான் சொல்லியிருந்தேன் இந்த 3 நாட்கள்ல கும்பிட்டுடுங்க. அதாவது அடுத்த வெள்ளிக்கிழமை கும்பிடலாம். அப்படி இல்லைன்னா நவராத்திரியில வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, நவராத்திரி 9 நாள் இருக்கு இல்லையா, அந்த 9 நாள்ல வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில இதே மாதிரி நான் சொல்லியிருந்த ப்ராசஸ்ல இந்த பூஜையை செய்யலாங்க. அப்பையும் நம்மளுக்கு கண்டிப்பா இதே பலன் கிடைக்கும். அதே மாதிரி இதற்கு முன்பாக நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. வரலட்சுமி விரதம் அன்னைக்கு நம்ம என்ன பொருட்களை வாங்கி வைத்து பூஜை செய்தோம் அப்படின்னா ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும், கலசத்தை வைத்து வழிபாடு செய்த பலன் கிடைக்கும் அப்படின்றத போட்டிருக்கேங்க. அதையும் போய் செக் பண்ணுங்க. கலசம் வைக்க முடியாதவங்க அந்த பொருட்களை வைத்து வழிபாடு செய்தா கூட இந்த முழு பலனையும் அடைய முடியுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த பூஜைகள் செய்ய முடிஞ்சது அப்படின்னா அதையும் செய்வாங்க. அதற்கான பலன் உங்களையும் நிச்சயம் வந்து சேரும். உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.